வசீகரமும் மருத்துவ குணநலனும் நிறைந்த ஓர் தாவரத்தின் பெயரை தாங்கி நிற்கும் தமிழகத்தின் முக்கிய நகரம் பற்றிய ஓர் சிறப்பு செய்தி தொகுப்பினை இப்போது காணலாம்.
சில ஆண்டுகளுக்கு முன்னர் செங்கழுநீர்பட்டு என்று அழைக்கப்பட்டு பின்னர் தற்போது செங்கல்பட்டு என்று அழைக்கப்படும் நகரம் சென்னையிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்நகரம் மன்னராட்சி காலத்திலிருந்து மிகவும் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க இடமாக விளங்கி வருகிறது. நகரின் ஒருபுறம் குளவாய் ஏரியும் மற்றொரு புறம் பாலாறும் ஓடுகின்றன. செங்கல்பட்டு நகரம் இருபுறம் மலைகளால் சூழப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் பாலாற்றின் கரையில் அமைந்திருந்த பெரிய நகரமாக செங்கழுநீர்பட்டு விளங்கியுள்ளது. பாலாற்றின் கரையோரமும் ஓடைகளின் கரைகளிலும் செங்கழுநீர் எனப்படும் காண்போரை வசீகரிக்கும் தன்மையும் மருத்துவ குணமும் கொண்ட அழகிய தாவரம். ஒரு நகரத்தின் பெயரை தாங்கிய தாவரம் என்ற தனிச்சிறப்பை செங்கழுநீர் பெற்றிருந்தது என்றே சொல்லலாம்.
செங்கழுநீர் பட்டுன்னு வந்தது காரணமே வந்து செங்கழுநீர் மலர்கள் வந்து அதிகமாக உள்ள இடங்கள். ஏன்னா எங்கே பார்த்தாலுமே நீர்நிலைகள், ஓடைகள், ஒரு பக்கம் பாலாறு, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குளவாய் ஏரி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிறைய குளங்கள் இருக்குது. அதில் குளங்கள், ஏரிகள், ஓடைகள்லாம் வந்து நிறைஞ்ச பூவாக இருந்தது. நல்ல ஒரு தெய்வீகமான பூ, நல்ல ஒரு மருத்துவத்தன்மை உள்ள பூ இது. அதனால தான் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள்லாம் வந்து இது செங்கழுநீர் பட்டு பட்டுன்னு வந்து அந்த கிராமத்துக்கு அந்த பேர் வச்சு இன்றைக்கி வந்து செங்கல்பட்டாக மருவி இருக்குது. அதனால் வந்து இந்த செங்கழுநீர் பட்டு வந்து ஒரு அந்த மூலிகைகள் நிறைஞ்சு அதிகமாக இருந்ததுனால அந்த பேர் வச்சுருக்காங்க.
வசீகரமும் மருத்துவ குணநலமும் கொண்ட செங்கழுநீர் தாவரம் தமிழக சித்த மருத்துவத்தில் முக்கிய இடம் வகிக்கிறது. ஆண்டாள் பாடிய திருப்பாவையில் கண்ணனை துயிலெழுப்பும் பொருட்டு செங்கழுநீர் பூவை நினைவு கூர்ந்து பாடப்பட்டுள்ளதையும் நாம் காண முடிகிறது. நமது நாட்டு சீதோஷண நிலையில் குறிப்பாக நீர்நிலைகளில் காணப்படும் லில்லி வகையை சார்ந்த பல்வேறு தாவரங்களில் ஒன்றானதுதான் இந்த செங்கழுநீர். இவ்வூருக்கு செங்கழுநீர் பட்டு என்ற பெயர் மறைந்த காரணத்தினாலோ என்னவோ இப்பகுதியில் இன்று காண கிடைக்காத மக்களால் தேடப்படும் அரிய வகை தாவரமாக செங்கழுநீர் விளங்கி வருகிறது. செங்கழுநீர் பட்டு என தங்களது ஊரின் பெயரை தாங்கி நிற்கும் இத்தாவரத்தினை நீர்நிலைகளில் வளர்த்து பாதுகாக்க அரசு முன்வர வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் பெரும் கோரிக்கையாக உள்ளது. News 7 Tamil சிறப்பு செய்திகளுக்காக ஷாஜஹான்.